ம்
ஆத்மானோ சாமி.
ஆத்மணக்க சாமி. சொல்லுங்கள் சாமி, எங்கேருந்து வர்றீங்க? உங்கள் பேர் என்ன?
என்னோடய பேர் விஜய் சாமி.
ஆ, எங்கேருந்து வர்றீங்க?
பாடியிலேருந்து வந்திருக்கேன் சாமி.
பாடி எங்கே இருக்குது?
சென்னை சாமி.
ஓ, சென்னையா? நல்ல விஷயம், நல்ல விஷயம். சொல்லுங்கள், என்ன கேள்வி?
ம் சில கேள்விங்க சாமி. இப்போ ஆன்மீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம்லாம் இருக்குது.
ம்
ஆயிரம் ஆயிரம் கா ஆண்டுகளாக கடந்து வந்திருக்குது.
ம்
அதெல்லாம் வந்து உண்மைன்னு சொல்கிறாங்க, பொய்ன்னு சொல்கிறாங்க. சில பேர் நம்ப கூட மாட்றாங்க. அது உண்மையா பொய்யா?
ம் ம்
ஐயா கிட்ட கேட்டோன்னா வந்து நம்புறவனுக்கு நம் உண்மைப்பா, நம்பாதவனுக்கு பொய் அப்படின்றவாரு.
ம் ம் அதாவது ஜோதிடம் உண்மையா பொய்யா?
ம்
ஜோதிடத்தை சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. சில பேர் அரையும் குறையுமா நம்புவாங்க, சில பேர் வந்து முழுசாகவே நம்புவாங்க. இது வந்து இது ஒரு நம்பிக்கை சார்ந்தது தான் இது. ஆனால் ஜோதிடம் அப்படின்றது உண்மையா பொய்யா அப்படின்ற கேள்வியை விட கிரகங்கள் உண்மையாக இருக்குன்றது உண்மை.
ஆமாம், அது உண்மை ஒத்து.
அது ஒத்துக்கிறீங்களா? அது வந்து ஜோதிடத்தை நம்பாதவங்க கூட ஒத்துக்கிறாங்க தானே?
ஆமாம்
கிரகன்றது ஒரு ஒன்று இருக்குது அப்படின்றது உண்மை தானே?
ஆமாம் இருக்கு. ஆமாம்.
அதாவது இப்போ ஒம்பது கிரகம்னு சொல்கிறாங்க, அதில் ரெண்டு கிரகம் சாயா கிரகம், அதான் நிழல் கிரகம், ராகுவும் கேதுவும்.
ம் ம் ஆமாம்
அதை தவிர்த்துட்டு மீதி இருக்கிற ஏழு கிரகமும் இருக்கிறது உண்மைதான்.
ஆமாம்
சந்திரமண்டலம் உண்மைதான், சூரியனும் உண்மைதான், புதனும் உண்மைதான், வியாழனும் உண்மைதான், வெள்ளி சுக்கிரனும் உண்மைதான், சனியும் உண்மைதான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த கிரகங்கள்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்குது?
அதோட அச்சிலேருந்து கரெக்டாக சூரியனை சுற்றி வருது.
சூரியனை சுத்துதியா, அதனால் நமக்கு என்ன பிரயோஜனம்?
அதுதான் தெரியல சாமி.
ஆ, இதுதான் விஷயமே. இப்போ இறைவனுடைய படைப்பில் வந்து எது ஒன்றுமே சும்மா தெண்டத்துக்கு படைச்சி வச்சிருக்க மாட்டார்.
ம்
புரியுதுங்களா? தெண்டத்துக்கு ஒரு கோலை வந்து படைச்சிக்கிட்டு அது எதுக்கு இருக்குது? அது அவ்வளோ பெரிய கோள், உலகத்தை விட பெரிய கோள் கோலெல்லாம் இருக்குது அங்கே. இந்த வியாழன் கோலம்லாம் ரொம்ப பெரிய கோளுன்றாங்க, இருக்கிறதுலே பெருசு வியாழன் தான் சொல்கிறாங்க, அப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதெல்லாம் எதுக்கு இருக்குது? எதுக்கு இருக்குது அது? தெண்டத்துக்கு என்னத்துக்கு இருக்குது அது?
அப்போ இரு,
யாருக்குமே பிரயோஜனம்லாம் அப்படி ஒரு கோலை எதுக்கு இறைவன் படைக்கணும்? அந்த அந்த அது யோசிக்கணுமா இல்லையா?
அதுக்கு வேலை இருக்கு.
எதுக்காக இப்போ இப்போ வந்து சூரிய மண்டலம், சனி சூரிய மண்டலத்தையும் சந்திர மண்டலத்தையும் இயற்கை படைச்சிருக்குது, இறைவன் படைச்சிருக்கான்னு கூட வச்சுக்குவோம். இப்போ அதால் நமக்கு வந்து இங்கே என்ன பலன் இருக்குது? இங்கே சூரிய மண்டலத்துக்கும் சந்திர மண்டலத்துக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? என்ன தொடர்பு?
என்ன தொடர்புன்னா
ஏன் அவ்வளோ யோசிக்கிற படித்த புள்ள, நானாக படிக்காதவன்.
இல்லைங்க ஐயா, நான் சொன்னேன்னா தப்பாக இருக்கும்.
ஆ,
அதுதான் ஐயா சொன்னீங்கன்னா சரியாக வரும்.
இல்லை இல்லை இல்லை, தப்பாக இருக்கிறது இல்லை. இப்போ இப்போ அந்த வெயில் காயுது, இது எங்கேருந்து வருது?
ஆமாம், அது சூரியன் கிட்ட இருந்தா வருது, அது சந்திரன் கிட்ட இருந்து வரும்.
இது நான் என்ன சாயங்காலம் ஆச்சுன்னா குளிர் அடிக்கும், நிலவு வரும், சந்திரன் வருது, கண் கண்ட கடவுள்னே அதை வச்சுக்கலான்னு வச்சுக்க.
ஆமாம்
இப்போ இது நமக்கு தெரியுது, வெயில் அடிக்கிறதால நமக்கு வந்து சூரிய மண்டலம் சூரியன் வந்துருச்சுன்னு தெரியுது.
ஆமாம்.
சூரியன் மறைஞ்சு சந்திரன் வருது, சந்திரன் வந்தோடனே நிலவு வருது, ஒரு மாதிரி குளிர் வருது, குளிர்ந்த காற்று வந்துடுது நமக்கு.
ம்
அப்போ இது ரெண்டும் மாறி மாறி வர்ற வர்றதால இந்த இந்த உலகத்துக்கும் இந்த உடலுக்கும் என்ன தொடர்பு?
உடலுக்கும் உலகத்துக்கும்
உலகத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? இந்த உலகத்துக்கு வெயில் இல்லை இல்லைன்னா இங்கே ஒன்றுமே நடக்காது. வெயில் தான் விதை.
ம்.
வெயில் இல்லைன்னா இங்கே வந்து எந்த செடி கொடி மரங்கள், இயற்கை தாவரங்கள், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, இதெல்லாம் எதுவுமே வராது.
ம். ம்.
அதே மாதிரி சந்திரன் இல்லைனாலும் அதுவும் முழு வெ- வெயிலே காஞ்சிச்சுன்னா எல்லாம் பட்டு போயிடும்.
ஆ.
அப்போ அது மாறி சந்திரன் வருது. சந்திரன் வந்தோடனே அது ரெண்டும் சந்திரனும் சூரியனும் மாறி மாறி வந்து ஒரு பேலன்ஸ் ஆகுது.
ம். ம்.
இப்போ இந்த தன்மை வந்து நம்ம உடலுக்குள்ளவும் இருக்குது.
ம்.
சந்திர சந்திரகலை சூரியகலைன்னு இந்த இடது பக்கம் ஓடுற மூச்சு சந்திரகலை, வலது பக்கம் ஓடுற மூச்சு சூரியகலை.
சூரியகலை.
நீ வந்துட்டு ஒரு பக்கம் நீ மூடிக்கிட்டு ஒரு ஒரு பக்கம் மூச்சை விட்டேன்னா ஒரு பக்கம் தான் ஃப்ரீயாக போகும். இந்த பக்கம் மூடிட்டு பார்த்தேன்னா இந்த பக்கம் அடைச்ச மாதிரி சில நேரங்களில் போகும். இல்லை இதை மூடிட்டு தான் பார்த்தேன்னா இது ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கும் நமக்கு.
ம். ஆமாம்.
அப்போ இது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே இருக்கும் அது இந்த தன்மை வந்து.
அதுவே மாறிட்டு வருது.
இது எதுக்காக இது மாறுது இது அப்படின்னா இயற்கையோடைய அமைப்பு அந்த மாதிரி. இது ரெண்டும் மாறி குளிர்ச்சியும் சூடும் குளிர்ச்சியும் சூடும் சமநிலையில் உடம்புல போயிட்டே இருக்கணும்.
ம். சூரிய சந்திரன் மாதிரி.
ஆ இப்போ எப்படி இந்த உலகத்துக்கு வந்து சந்திரனும் சூரியனும் சமமாக காலை இரவு மாலை இரவுன்னு வருதோ, இதே மாதிரி இந்த உடலுக்குள்ளவும் இரவு பகல் இரவு பகல்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே இருக்கும். இது இது மாறிக்கிட்டே இருந்தாதான் நாம் ஒரு சீரான ஒரு ம- மனிதனாகவும் சீரான உட உடல் அமைப்பு கொண்ட மனிதனாகவும் நம்ம இருக்க முடியும்.
ம். ம்.
இதுக்கும் மனசுக்குமே தொடர்பு உண்டு. இது சீராக இல்லைன்னு வையேன், இப்போ சந்திரக்கலையே அதிகமாக ஓடிட்டு இருந்ததுனாலும் உடம்புக்கு பிரச்சனை இல்லை, சூரியக்கலையே அதிகமாக ஓடிட்டு இருக்குனாலும் அதுவும் பிரச்ச பிரச்சனை தான் உடம்பு.
ஆ.
அப்போ வந்து இந்த கிரகத்துக்கும் இந்த மனுஷனுக்கும் தொடர்பு இருக்கா?
ஆமாம், இருக்கு.
தொடர்பு இருக்கா? இப்போ தொடர்பு பற்றி பேசிட்டோமா இதை?
ம்.
இதே மாதிரி மற்ற கிரகங்களுக்கும் இந்த உடலுக்கும் தொடர்பு உண்டு.
ம்.
இந்த உடலுக்கு மட்டும் இல்லை, அத்தனை ஜீவராசிகளுக்கும் அத்தனை மரம் செடி கொடி எல்லாத்துக்குமே அந்த கிரகங்களால் இந்த இந்த உலகத்துக்கு தான் நன்மை.
ம்.
இந்த உலகத்துக்காக படைக்கப்பட்டது தான் இந்த கிரகங்கள்லாம். அதெல்லாம் ஒரு மெக்கானிசம். அது ஒரு டிவி இருக்குன்னா, ஒரு டிவி இருக்குது அப்படின்னா அந்த வேறு அந்த ஸ்க்ரீனில் வந்து நேரடியாக நமக்கு வந்து காட்சி தெரியறதில்ல.
ம். ஆமாம்.
அதுக்கு பின்னால் பல பொருட்கள் இருக்குது,
ஆமாம், சிசி போர்டு, எல்சிடி, அப்புறம் கேபிள் கனெக்ஷன்லாம் கொடுப்பாங்க.
நிறைய போட்டு. அது நீ படித்த பிள்ளை உனக்கு தான் தெரியும் என்னென்னவோ இருக்குன்னு. அதெல்லாம் சொன்னால் எனக்கு நான் கூட தெரிஞ்சுப்பேன் என்னென்னலாம் இருக்குன்னு.
இருக்குது சாமி, நிறைய விஷயங்கள் இருக்கும்.
நிறைய விஷயங்கள் இருக்குல்ல அதுக்குள்ளே.
ம்.
இப்போ அதெல்லாம் இல்லாமல் நமக்கு படம் தெரியுதா?
தெரியாது சாமி.
தெரியாது, வாய்ப்பே கிடையாது. அதில் எதுனா ஒரு கண்டென்சர் வீக்காக போச்சுன்னா கூட படம் தெரியாது.
ஆமாம்.
படம் டிம் ஆகிடும், ஒன்று டிம் ஆகிடும், இல்லை படமே தெரியாது.
ஆமாம்.
அப்புறம் அது என்ன பண்ணுவார், மெக்கானிக்கிட்ட சொன்னால் அது வந்து அந்த கண்டென்சரை செக் பண்ணி அந்த கண்டென்சர் போச்சுங்க அப்படின்னு அதை எடுத்து போட்டு புதுசாக ஒன்று மாட்டுவார்.
ம்.
மாட்டுவார் தானே?
ஆமாம் சாமி.
இதுதான் கிரகத்துக்கும் மனுஷனுக்கும் உள்ள தொடர்பு.
ம்.
இப்போ இந்த இந்த கிரக அமைப்புகள் வந்து மனிதனை வந்து எப்படி வந்து தாக்குது அப்படின்னா, அவனை வந்து எப்படி அதை வந்து சேருது அப்படின்னா அவனுடைய வினையை வச்சு தான் சேருது.
இந்த ம்.
அவனை வினை அவனுடைய வினை பதிவு இருக்குது இல்லையா, வினை பதிவுகள் பூரா கிரக பதிவாக மாறுது.
ம்.
இந்த நேரத்தில் நீ ஒரு நல்லது செய்கிறாயா, ஒரு நாளை நான் நான் ஒருத்தனுக்கு யாருக்கும் தானம் கொடுக்குற, இல்லை யாருக்கோ ஒரு நல்லது செஞ்சுட்ட, இந்த நேரம் இந்த நேரம் வந்து உனக்கு என்ன கிரகம் அமைப்பு ஓடிட்டு இருக்குன்னு பார்த்து அந்த கிரகத்தில் அது பதிவாயிடும். அது அதே மாதிரி ஒரு தவறு செய்கிற, அதுவும் போய் அந்த கிரகத்தில் பதிவாயிடும்.
ம். ம்.
இது மனுஷனுக்கும் அங்கேயும் ஒரு தொடர்பு உண்டு, இதுக்கு நேரடி தொடர்பு உண்டு இதுக்கு.
ஓ.
ஓ இதை வந்து ஆதியில் ஆராய்ச்சி பண்ணி சித்தர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி கணிச்சான் இதை.
ம்.
கிரகத்துக்கும் மனுஷனுக்கும் இந்த ஜீவராசிகளுக்கு எல்லாத்துக்குமே தொடர்பு இருக்குங்க.
ம்.
அப்போ இந்த கிரகங்கள் மொத்தமுமே எதுக்காக வேலை செஞ்சிட்டு இருக்குன்னா இந்த பூமி கிரகத்துக்காக தான் வேலை செய்யுது. புரியுதா உனக்கு? இந்த பூமி கிரகத்துக்காக தான் அதெல்லாமே வந்து இது இந்த பூமி வந்து ஒரு டிவியோடைய டிஸ்பிளேனா, அதாவது ஒரு திரைனா, இந்த திரை மரவில் இருந்து இருந்து டிரான்ஸ்ஃபார்மர்களாக அதுக்கெல்லாம் இயங்கிட்டு இருக்குது ஒவ்வொரு ஒரு கிரகமும்.
புரியுது சாமி. ம்.
அதனால தான் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தருக்கு சனி கிரகம் வந்துடுச்சு, ஏழரை சனி வந்துடுச்சு, அவரை பிடிச்சிக்கிச்சு.
ஆமாம்.
அவரை அப்படி பிடிச்சிக்கிச்சுன்னா அந்த ஏழரை வருஷத்தில் குறைஞ்சது ஒரு ரெண்டரை வருஷமாவது அவர் படாத பாடு பட்டே ஆகணும்.
ம். ஆமாம்.
அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ரெண்டரை வருஷமாவது குறைஞ்சது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அவரை கா அது காட்டிடும்.
போட்டு வறுத்து எடுத்துரும்.
ஏன்னா இந்த சனி கிரகம் பிடிச்சா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா எல்லாருக்கும் ஏழரை சனி பிடிச்சா அது பாதிக்காது.
ம்.
அதில் சில திசைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், தசை வேறு, சனி தசை வரும்.
ஆமாம், திசைகள் சில திசைகள் அவங்களுக்கு நடக்கும்போது இந்த சனி தசை பெருசாக பாதிக்காது. ஆனால் அதே ச திசை நடந்தால், நல்ல திசை அவங்களுக்கு நடந்தால் கூட இந்த ஏழரை வருஷத்தில் அவங்களுக்கு ஆகாத திசை தசா புத்தின்னு ஒன்று வரும்.
ம். ம்.
தசா புத்தின்னு வந்துன்னா அது ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். அந்த டைம் அவங்களுக்கு ஆகாத தசா புத்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவனை அந்த ஏழரை வருஷம் என்ன கஷ்டப்படணுமோ அந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளே அதை காட்டிடும் அது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ம். ம். ம்.
இது எப்படி நடக்குது? இது இப்போ மனுஷனுக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன தொடர்பு ஏற்படுது அப்படின்னா, ஏதோ ஒரு மறைப்பு நடக்குது அங்கே.
அப்போனா செஞ்ச பா
இவனுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிற வேண்டிய ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடுக்கப்படுது. புரியுதா? அவனுக்கு ரெகுலராக கிடைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த அங்கே தடுக்குது.
புரியுது புரியுது.
அது ஏதோ ஒன்று தடுக்குது, மறைக்குது. அதுக்கு காரணம் அவனுடைய வினை. வினை பலமாக இருந்ததுன்னா அது ஓரளவுக்கு தட்டிட்டு போயிடும்.
இந்த டீ.
அவனுக்கு நல்ல வினையோடு இருக்கிறான், நல்ல வினை, நல்ல நல்ல செயல்களை செஞ்சு நல்ல நிலையில் அவன் இருந்தான்னா இந்த பாதிப்பு பெருசாக இருக்காது.
ம்.
ஆனால் அவன் தீய செயல்கள் செஞ்சு நிறையா வந்து பாதிப்பில் இருக்கிறான்னா இது பயங்கரமாக பாதிக்கும் அது இன்னும்.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிடுச்சுன்னா அவன் கஷ்டம் என்ன, ஏற்கனவே கஷ்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான், இன்னும் கஷ்டமாக போயிட்டான்னா அவன் வந்து வாழ்கிறதா சாவுறதான்ற நிலைமைக்கு ஆயிடுவான்.
டிவிக்கு கேபிளை பிடுங்கின மாதிரி பிடுங்கிட்டாங்க.
ஆமாம், டிவி கேபிள் பிடுங்கிறது இல்லை, ஏதோ ஒரு சேனல் வரல,
<laughs> ஆ.
சேனல் வரல.
ஆ.
இப்போ ஒரு முப்பது சேனல் வருது ஒரு ஒரு கேபிளில்.
ம்.
அது முக்கியமான சேனல் நாலு சேனல் வரலன்னா என்ன பண்ணுவ நீ?
அவ்வளோதான், தடுமாறி போயிட வேண்டியது.
ஏன்னா நீ டெய்லி அந்த சீரியலை பார்த்து புலங்காய் அடைஞ்சிட்டு இருக்கிற, அந்த அந்த குறிப்பிட்ட அந்த சேனல் வரல, டென்ஷன் ஆகிடுவீல்ல, ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே அப்படின்னு.
ஆ. ம்.
அதே மாதிரி தான் இது ஒரு சேனல் தான், சேனல் சிஸ்டம் தான் இது.
ம். ம்.
இந்த சா இந்த இந்த கிரகங்களும் மனுஷனுக்கும் ஒரு டியூன் ஆகுது.
ம்.
இப்போ உடம்புக்குள்ளே வந்து நல்லா பாடம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நிசப்தமான நல் நிலையில் மௌன நிலையில் இருக்கும்போது அப்படியே உடம்பை கவனிச்சா அங்கே எங்கெங்கே நாடிகள்லாம் துடிக்குதுன்னு தெரியும்.
ஆ.
எத்தனை நாடி உடம்புல துடிக்குதுன்னு கூட தெரியும், நம்மளால் க கணிக்க முடியும். இப்போ இந்த நாடிகள்லாம் எப்படி துடிக்குதுன்னு நினைக்கிற, இந்த நாடிக்கும் அந்த கிரகத்துக்கும் தொடர்பு உண்டு,
டைரக்ட் தொடர்பு.
டைரக்ட் தொடர்பு உண்டு.
ம்.
அதில் அந்த துடிப்பு துடிக்கிறதுல சில நாடிகள் சரியாக வேலை செய்யலை, துடிக்கலை அப்படின்னா அந்த கிரகத்துடைய டவர் கிடைக்கலன்னு அர்த்தம் அங்கே அதுக்கு. அப்போ அவருக்கு என்ன பண்ணுது, ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு நோய் வருது அவருக்கு.
ம். ம்.
இந்த நோயை வந்து அவர் சில நேரங்களில் சரியாகும். அதாவது சின்ன சின்ன நோய்கள்லாம் வந்து சரி பண்ணிடலாம். பெரிய நோய் வந்து ஏன் இது இந்த இந்த பிரச்சனைனால தான் பெரிய நோய் வரும். இந்த சரியான டவர் கிடைக்காதால பெரிய நோய் வந்துடும்.
ம். ம். ம்.
இதை சரி பண்ணவே முடியாது. என்ன மாதிரி வைத்தியம் பார்த்தாலும் சரி பண்ண முடியாது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு.
ஆ.
ஏன்னா அந்த அந்த தசை அந்த தசா புத்தி மாறணும்.
ம். ம். ம்.
மாறுற வரையும் அது அப்படி தான் இருக்கும். அது அது கூட ஒரு போராடிக்கிட்டே மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டு அங்கே போவார், இங்கே போவார், அதை வைத்தியம் பார்ப்பார், இந்த வைத்தியம் பார்ப்பார்.
ஆ.
கடைசியில் ரெண்டரை வருஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக அதுவே மெதுவாக குறைஞ்சி சரியாயிடாது.
ஒன்றுமே. ம். ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அங்கேருந்து வர்ற டவர் சரியாக கிடைக்கல. அப்படி இதை வந்து ஜோதிட ரீதியாக எடுத்துகிட்டு வர்றாங்க. இதை இந்த விஞ்ஞானத்தை, இந்த சயின்ஸை இதை ஜோதிட ரீதியாக கணிச்சு அவங்க ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம். ம்.
அதில் சில நேரங்கள் வெற்றியும் வருது, தோல்வியும் வருது. இது வந்து எப்படின்னா ஒரு கணிப்பு தான் இது. இதை வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து உண்மைன்னு நம்பி இதுக்கு பின்னாடி போக முடியாது.
ம்.
ஆனால் பொய்ன்னு சொல்லி புறந்தள்ளிடவும் முடியாது. இதை பொய்ன்னு சொல்லி புறம் தள்ளிடவும் முடியாது.
ம்.
ஏன்னா இது வந்து ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஜோதிடம் அப்படின்றது வந்து ஜோதிடத்தை வந்து யார் சொல்லணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
இதை வந்து தொழிலாக்கி இதை எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது. இது ஆன்மீகத்தில் வந்து நல்ல நிலையில் இருக்கிறவங்க, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, கடவுள் நிலையில் இருக்கக்கூடியவங்க, வாக்கு பலிதம் உள்ளவங்க, ஆ வாக்கு சொல்கிறவங்க, அண்ணா அவங்க சத்திய வாழ்க்கை வாழ்கிறவங்க, உண்மையாக வாழ்கிறவங்க, அவங்க வந்து இதை சொல்லணும், இதை கணிச்சு சொல்லணும்.
அவங்க அவங்க வாக்கு பலிக்கும். ம்.
அப்படியே கணிச்சு சொன்னாலும் அதை கேட்டு கேட்டுட்டு அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணவும் மக்களால் முடியாது
ஆமாம்.
முடியாது. இப்போ வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து சனி பிடிச்சிக்கிச்சு, நீங்கள் வந்து தினமும் போயிட்டு சனி கோயிலில் போய் விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம். ஆமாம், சொல்கிறாங்க.
தினமும் போக சொல்லுவார். இல்லை வாரத்தில் தினம் போக முடியலன்னா வாரத்தில் ஒரு நாளைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போயினாலும் ஒரு விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
எள்ளில் நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றி நெல் விளக்கு போடுங்க அப்படின்னு. ஸோ எள்ளு விளக்கு போட்டால் சனீஸ்வரனுக்கு சரியாயிடுமா அப்படின்னு பார்த்தா எள்ளு விளக்கு போடுறதால சரியாகாது.
ம்.
ஆனால் இவரை வந்து அந்த அந்த கோவில் குளம் புனஸ்காரம் பூஜை புனஸ்காரத்தில் ஈடுபடுத்துகிறாங்க பாரு.
ஆமாம்.
தேவையில்லாத விஷயங்களில் மனசை செலுத்த விடாமல் பக்தின்ற ஒரு விஷயத்தில் இவங்களை ஈடுபடுத்துறதால என்ன ஆகுன்னா இந்த பாதிப்பு கொஞ்சம் குறையும், இந்த தாக்கம் குறையும்.
ம். இந்த பாதையில் வர்றதுனால.
தாக்கம் குறையுதோ இல்லையோ மனம் சாந்தமாவது படும் கொஞ்சம்.
ம் ம்
சரி நம்ம அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இந்த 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 மோசமான சூழ்நிலையை எதிர்த்து போராடாமல் அடங்கி போகக்கூடிய ஒரு தன்மையை அது ஏற்படுத்தி மனம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பக்தி.
ம்.
அடிப்படையில் இதுதான் காரணம். மற்றபடி எந்த பரிகாரத்தாலையும் எதுவும் நடக்காது. நீ பண்ணுற பரிகாரம்லாம் சனிக்கிறதுக்கு தெரியாது, பாவம் எள்ளுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, என்னைக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா ஆனால் மனம் வந்து சாந்தப்படுது இல்லையா, மனம் ஒருமைப்படுது இல்லையா, அதுக்காகத்தான் இந்த பரிகாரத்தெல்லாம் செய்கிறது.
ஆமாம்
பரிகாரம் செய்கிறதால எதுவும் நடக்காது. ஏன்னா இதை வந்து ஏற்கனவே ஐயா சொல்லிட்டார் பல வீடியோக்களில், பரிகாரத்தால் ஒரு ஒன்று ஒரு பலனும் இல்லை அப்படின்னு. அதை தான் நம்மளும் சொல்ல போகிறோம், பரிகாரத்தால் ஒரு பலனும் இல்லை. ஆனால் பரிகாரன்ற பேரில் கோயில் குளங்கள் போகிறது நல்லது தான். அது அப்படியாவது கொஞ்சம் மனம் மாறும், மனம் வந்து தெளிவடையும், மனம் வந்து சாந்தப்படும்.
ஆமாம்.
சரி நான் வர்றதை ஏற்றுக்கிறேன் இறைவா, எல்லாமே நீ பார்த்துக்க அப்படின்னு இறைவன்ட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வரும்.
ம்.
இப்படியாவது இறைவன்ட்ட மனம் விட்டு பேச மாட்டானா இவன் இந்த கஷ்ட காலத்துலையாவதும் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை என்ன காரணமாக தான் கோயில் குளத்துக்கு போக சொல்கிறது.
ஆ.
மற்றபடி ஜோதிடத்தை நம்புறது நம்பாமல் இருக்கிறது அவங்கவுங்க சொந்த கருத்து தான், அது சொந்த விருப்பு வெறுப்பு தான். அது நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் எந்த கிரகத்துக்கும் பாதிப்பு ஏற்பட பாதிப்பு ஏற்பட போகிறது இல்லை, எந்த கிரகமும் கோச்சிக்க போகிறதும் இல்லை.
ஆமாம்.
என்னடா என்னை இல்லைன்னு சொல்லிட்டானே இவன் அப்படின்னு. ஆனால் ஒரே ஒரு நிதர்சனமான உண்மை, கிரகங்களுக்கும் இந்த பூமியில் வாழ்றக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு உண்டு. எப்படி சந்திரன் சூரியனுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கோ அதே மாதிரி மற்ற கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்பு உண்டு.
ம்.
இதை தான் ஜோதிடமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கணிச்சு சொல்கிறவங்களுடைய அந்த சாமர்த்தியத்தை பொறுத்து தான் இது.
அப்போனா வந்து கணிச்சு சொல்கிறாங்கன்னா அப்போ அது உண்மைதான் ஜோதிடன்றது உண்மை.
ஆ சில பேர் சனி க சரியாக கணிப்பாங்க, சில பேர் சில ச சரியாக கணிச்சு சரியாகவும் சொல்கிறவங்களும் உண்டு.
ம். தவறாக சொல்கிறவங்களும் உண்டு.
ஆமாம், கொஞ்சம் சரியாக கணி கணக்கு தான் இது, கணிதம் தான் இது, கணக்கு தான் இது.
ம் ம்
இந்த கணக்கை சரியாக கணிக்க தெரியலன்னா தப்பாயிடும்.
ம்
இதை கணிக்கிறதுக்கு ஒரு நுட்பம் வேணும், ஒரு நுணுக்கம் வேணும்.
ம் ம்.
நிறைய நம்ம நாள் இதில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும் அவங்க, புரியுதா? நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறைய ஜா ஜாதகங்களை வச்சு அவங்க ஆராய்ச்சி பண்ணி அந்த ஒரு ஒரு ஜாதகமும் என்னென்ன வேலை செய்யுதுன்னு அவங்க தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் ஆராய்ச்சி பண்ணணும்.
புரியுது புரியுது.
அதை கிரகத்தை வச்சு இல்லை, இப்போ இந்த கிரகம் இந்த நேரத்தில் அவருக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரி இவங்க இருக்கிறாங்க, இதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கிறாங்கன்னா அடுத்தவங்க இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி, புரியுதா?
ம் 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 ம்.
அப்போ ஏன் இல்லைன்னு அவர் ஆராய்ச்சி பண்ணணும் அதை.
புரியுது புரியுது.
அப்போ அதுக்கு வேற என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும் அவர்.
ம்
இப்படி பல விதமாக அவர் யோசித்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவுக்கு வரணும்.
ம்.
அப்போ அவர் வாழ்க்கையவே அவர் இதுக்குள்ளே கொண்டு போய் திணிக்கணும் அவர்.
நம்மள மாதிரி ஜாலியெல்லாம் இருக்க முடியாது அவர். நம்ம நினச்சா நினச்சா சினிமா போவோம், நினச்சா பீச்சுக்கு போவோம், என்ன நினச்சா போயிட்டு நம்ம பாரில் உட்காந்து சரக்கு அடிப்போம், என்ன தம் அடிப்போம்.
ஆமாம், அதிலே ஊறணும்.
அந்த மாதிரிலாம் ஜோதிடர் இருக்கக்கூடாது.
ஆ.
அவர் வாழ்க்கையை அதுக்கு அர்ப்பணிக்கணும். அப்படி அர்ப்பணிக்கிறவருக்கு தான் இந்த ஜோதிடம் பலிக்கும், இல்லைன்னா பலிக்காது.
ம்.
இதுவும் ஒரு ஆன்மீகம் தான். ஜோதிடம்ங்கிறது ஒரு ஆன்மீகம் தான். அவர் ஆன்மீகவாதி மாதிரி இருக்கணும். ஆன்மீகத்தில் என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ அந்த ரூல்ஸ் பூரா அவரும் ஃபாலோ ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அப்படி ஃபாலோ பண்ணால் தான் அவருக்கு இந்த வாக்கு பலிதம் அப்படின்றது அவர் உள்ளே வந்து ஒரு மனுஷனை பார்த்த மாத்திரத்திலே வந்து அவர் வந்து இந்த ஜோதிடத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பார்.
ம்.
நான் பட்டுறதை கூட சில பேர் பார்க்க மாட்டாங்க. நான் பார்த்துருக்கேன் மாதிரி அந்த மாதிரி ஜோதிடர்லாம் அப்படி சும்மா பார்ப்பாங்க, தூக்கி போட்டுருவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு.
அவங்க வந்து எல்லாருக்கும் சொல்கிறத சொல்லிருவாங்கன்னு நினைக்கிறேன் சாமி.
ஆ அப்படி கிடையாது, ஜென்ரலாக சொல்கிறது கிடையாது. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும்.
ம்.
ஒரு முகத்தை பார்த்தோன்னே இவங்களுக்கு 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 இந்த ராசி இந்த நட்சத்திரக்காரவங்களுக்கு இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இவங்களுடைய செயல்பாடு இப்படி தான் இருக்கும், அப்போ இவங்க எப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் இவங்க இந்த மாதிரி நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அது சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நம்மால் யாரும் கேட்க மாட்டாங்க. நல்ல விஷயம் சொன்னால் சந்தோஷமாக கேட்பாங்க, கெட்ட விஷயம் சொன்னால் காசு கூட கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதனால் பல ஜோதிடர்கள் பல விஷயத்தை மறைச்சிடுறாங்க, உண்மையை சொல்கிறது இல்லை.
ஆ.
அதனால் ஜோதிடம் பொய்ன்னு ஆகிடுது. ஏன்னா உண்மையை பேச முடியாது அதில்.
ம்.
ஏன்னா உனக்கு ஆயுசு ஒரு மூணு மூணு மாதம் தான் இருக்கும், அதை எப்படி சொல்ல முடியும்? அதில் அவன்கிட்ட போய் சொன்னால் காசு தருவானா அவன்? அவன் சாவறான்றதுக்காக நான் வேலை செஞ்சு சும்மா உட்காந்துருக்க முடியுமா அப்படின்னு அவன் யோசிப்பார் அந்த ஜோதிடர்.
தரமாட்டான். ம்.
அதனால் நீ நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பப்பான்ருவார்.
ஆ.
மாற்றி சொல்லி தான் ஆகணும் அது அங்கே. நீ நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பப்பான்ருவார். சரிங்க, நம்ம சந்தோஷமாக ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போவான்.
ம்.
வேறு என்ன சொல்ல முடியும் அவன்கிட்ட? நீ சேவைன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது சாமி, எதுவுமே
நீ நடுத்தருக்கு வந்துடுவ அப்படின்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது சாமி.
இப்படி பல விஷயங்கள் வந்து அதை கேட்குற மனப்பான்மையிலே ஜனங்க கிடையாது. அதை அதை ஒத்துக்கிற மனப்பான்மை, அதை கேட்குற மனப்பான்மை இல்லை.
ம். ஏன்னா அவங்களுக்கு சாதகமான ஒரு
ஏன்னா ஒரு ஒருத்தன் ஜோதிடம் பார்க்க போகிறான்னா அவனுக்கு ஓரளவுக்கு ஜோதிட அறிவு இருக்கணும்.
ம்.
ஜோதிடம் பார்க்க போகிறவனுக்கு போகிறவனுக்கே கொஞ்சம் ஜோ ஜோதிட அறிவு வேணும்.
பார்க்க போகிறவனுக்கே.
அறிவு இருந்தால் தான் போய் பார்க்கணும்.
ம்.
ஏன் சாமி ஏன் ஏங்க அந்த வந்து பத்தாம் இடத்துல இப்படி சனி இருக்குது, இது என்னங்க பண்ணணும்னு கேட்கணும்.
ம்.
ஏன் பன்னெண்டாம் இடத்துல நான் கேது இருக்குது, நான் என்ன ஞானி ஆகிடுவேண்ணா அப்படி சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அப்படி வாய்ப்பு இருக்கா அப்படி கேட்க தெரியும்.
ம். ம். ம்.
நான் ஒன்றாம் இடத்துல ஏங்க இப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி லக்கணம் அமைஞ்சிருக்கு எனக்கு, இந்த லக்கணத்தால் எனக்கு என்ன பாதிப்பு வரும், அப்போ பாதிப்பு இருக்குது இல்லைங்கிறத அவ சொல்கிறத நீ ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும், நீ வாழ்க்கையை மாற்றிக்கணும்.
ம். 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 ம்.
புரியுதா? உன்னுடைய மென்டாலிட்டி இப்படி தான் இருக்குப்பா, உன் ஜாதகம் இப்படி தான் இருக்குது, ஆனால் நீ இப்படி இருந்தானே கெட்டு போயிடுவ, உன்னுடைய இதை மாற்றிக்கேன்னு வர ஜோதிடர்.
ம்.
ஆனால் உன்னால் அவ்வளோ சீக்கிரம் அதை மாற்ற முடியாது,
மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது. அப்போ என்னத்துக்கு ஜோதிடம்? அது நடக்கிறது நடந்து தான் ஆகும், கிடைக்கிறது கிடைக்கும், கிடைக்காது கிடைக்காது.
ஆமாம், விதி தான் எல்லாம்.
விதி விதி விட்ட வழி தான். அப்படி வாழ்ந்துட்டு போகிறது நல்லது என்னையை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஆனால் இந்த ஜோதிடம் பார்த்து பல பேர் வாழ்க்கையை வீணாக்கினவங்க நிறைய பேர் உண்டு. அதனால் ஜோதிடம் பார்க்குறது என்னையை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற விஷயம். அப்படி ஜோதிடம் பார்க்குறதா இருந்தால் அந்த ஜோதிட அறிவை வளர்த்துக்கிட்டு பார்க்கணும்.
ம்.
பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒரு பலன் கொடுக்கும்.
புரியும்.
பலன் இருக்குது வாழ்க்கைக்கு அது.
ம்.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்படி தான் ஜோதிடத்தை நம்ம அணுகணுமே தவிர மற்றபடி அதை உண்மைதான் மு முழுமையாக அந்த பலன் தான் உண்மையாக பொய்யான்றது மாறுது. ஜோதிடம் என்பது ஜா கிரகங்கிறது உண்மைதானே, கிரகங்கிறது உண்மை.
ஆமாம், அது உண்மைதான் சாமி,
ஏழு கிரகம் இருக்கிறதுன்றது உண்மை தான், அதை மாற்ற முடியாது.
உண்மைதான்.
அப்போ அந்த கிரகத்துக்கும் நமக்கும் தொடர்பு இருக்குது. இந்த தொடர்பை தான் அவங்க ஜோதிடமாக மாற்றி வச்சுருக்காங்க.
ம்.
இவ்வளோதான் விஷயம். அது நம்புறதும் நம்பாமல் போகிறதும் இல்லைங்க. கிரகத்தை தாண்டி கடவுள் தாங்க எல்லாத்துக்கும் பெரியவர், நான் அவரை தாங்க நம்புவேன்னா ரொம்ப ரொம்ப வந்து உத்தமமான விஷயம் அதுதான். கடவுளை நம்பிட்டு போகிறது உத்தமமான விஷயம். ஏன்னா அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
ம்.
அதுக்கு எல்லாத்தையும் பிடிக்கிறத விட ஹெட் ஆஃபீஸை பிடிச்சிட்டேன்னு வையேன், இந்த கிரகங்களுக்கெல்லாம் போய் நீ தீபம் போட்டுட்டு இருக்கிறத விட நேராக சிவத்தை பிடிச்சிட்டேன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் அவரே பார்த்துக்கிடுவார்.
ம். ம்.
எல்லாமே உன்கிட்ட விட்டுட்டேன், உன்னுடைய காலில் போட்டுட்டேன், எல்லாம் நீ பார்த்துக்க, இனிமேல் எனக்குன்னு ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆகிட்டேன்னு வச்சுக்கேன், அது பார்த்துக்கும்.
ம்.
ஆனால் அது மாதிரி விட்றதில்லை. எல்லாமே எனக்கு தான் தெரியும், எல்லாமே நானே பார்த்துக்குவேன்னு பார்த்தேன்னா எல்லாமே நீ தான் அனுபவிச்சாகணும்.
ம்.
இதுதான் இதில் இருக்கிற விஷயம். சொல்லுப்பா.